Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். போதைப் பொருள் விற்கும் கும்பலிடமிருந்து கொக்கைன் வாங்கியதாகவும் அதே போல கொக்கைன் வந்து பயன்படுத்தியதாகவும் நடிகர் srikanth வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ஒரு பரபரப்பான ஒரு விஷயமாவே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் உள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் இந்த முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத்? யார் இந்த பிரதீப்? இவங்களுக்கும் srikanthக்கும் என்ன தொடர்பு இருக்கு? srikanth கையில இந்த கொக்கைன் எப்படி கிடைச்சது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல போதைப் பொருள் விற்பனை வந்து ரொம்ப அதிகமாகவே போயிட்டு இருக்கு. கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் தான் வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்து போதைப் பொருள் சப்ளை பண்றவங்களை காவல்துறையினர் கைது பண்ணிட்டும் வராங்க. சமீபத்துல நுங்கம்பாக்கத்துல வந்து போதைப் பொருள் சப்ளை பண்றதாகவும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரதீப் குமாரை வந்து கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவர்கிட்ட நடந்த விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஆப்பிரிக்கா நாடான கயனாவை சேர்ந்த ஜான் என்பவருக்கு இதுல தொடர்பு இருக்கிறதாகவும் அவரை வந்து ஓசூர்ல அரெஸ்ட் பண்ணிட்டு சென்னையில கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஜான் கிட்ட நடந்த விசாரணையில என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஜான் யார் யாருக்கெல்லாம் வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறதாகவும் சொன்ன அந்த ஒரு லிஸ்ட் வந்து போலீஸ் கிட்ட சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த லிஸ்ட்ல தான் நடிகர் srikanthோடைய பெயர் வந்து அடிபட்டிருக்கு. இந்த விசாரணையில நடிகர் srikanth வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வர வச்சு அவர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில போலீஸுக்கும் srikanthக்கும் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமே போயிட்டு இருக்கு. ஏன்னா srikanth என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணல, அதே மாதிரி போதைப் பொருள் நான் வாங்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா ஆப்பிரிக்கா நாடை சேர்ந்த ஜானை வந்து கைது செய்யப்பட்டப்போ அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அடிக்கடி நான் srikanthக்கு வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து போலீஸுக்கு வந்து srikanth மேல ஒரு சந்தேகம் வருது. அதனால சாலிகிராமத்துல இருக்க srikanthுடைய வீட்டை வந்து சோதனை பண்றாங்க. அந்த சோதனையில srikanthுடைய வீட்டுல வந்து கிட்டத்தட்ட எட்டு காலியான கொக்கைன் பாக்கெட்டுகளை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மூலமா srikanth வந்து கொக்கைன் வந்து உபயோகப்படுத்தியிருக்காருன்றது உறுதியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம கீழ்பாக் மருத்துவமனையில srikanth வந்து பிளட் டெஸ்ட்டுக்காக காவல்துறையினர் கூட்டிட்டு போறாங்க. அந்த கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த பிளட் டெஸ்ட்ல என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னா, srikanth வந்து கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது உறுதியாகியிருக்கு. ஏன்னா ஒரு பர்சன் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காங்க, போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமாவும் அந்த பிளட் டெஸ்ட் எடுத்தா அதுல தெரிய வரும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த பிளட் டெஸ்ட்ல வந்து srikanth கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது உறுதியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஐம்பது முறைக்கு மேலா வந்து அவர் கொக்கைன் வந்து வாங்கியிருக்கிறதாகவும், நாற்பது முறை வந்து ஜிபே மூலமா பணம் செலுத்தி அவர் வந்து கொக்கைன் வாங்கியிருக்கிறதாகவும், பத்து முறை வந்து நேரடியா பணம் செலுத்தி வாங்கியிருக்கிறதாகவும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அதிரடியா வந்து srikanth வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் வந்து srikanth இருக்கணும் அப்படின்றது கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா, சமீபத்தில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் வந்து பண மோசடி உள்ளிட்ட புகார்ல வந்து கைது செய்யப்பட்டு அதிமுக கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்தாரு. நடிகர் பிரசாந்த் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அதிமுக முன்னாள் பிரமுகர் பிரசாத் கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து இருநூத்தம்பது கிராம் பேக்கெட் கொக்கைன் வந்து நான் வாங்கியிருக்கிறதாகவும், அந்த கொக்கைன் வச்சு தான் சனிக்கிழமை கொக்கைன் பார்ட்டி நடத்தியதாகவும் srikanth வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீகாந்தோடைய ஒரு படத்தை வந்து பிரசாத் தயாரிச்சிருக்கிறதாகவும், அந்த படத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்து ஸ்ரீகாந்துக்கு கொடுக்கணும், அந்த பணத்தை நான் கேட்க போகும்போது எனக்கு கொக்கைன் கொடுத்து பழக்கப்படுத்தினது பிரசாத் தான். அதே மாதிரி அடிக்கடி அந்த பணத்தை வந்து நான் கேட்க போகும்போதெல்லாம் எனக்கு அடிக்கடி இந்த கொக்கைன் கொடுத்து என்னை பழக்கப்படுத்தி இந்த நிலைமைக்கு நான் வந்ததுக்கு காரணம் பிரசாத் தான் அப்படின்னு சொல்லி srikanth வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. srikanth மேல மூன்று பிரிவின் கீழ் வந்து வழக்குகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. N D P S eight C, N D P S twenty two B and N D P S twenty nine one இந்த மூன்று பிரிவின் கீழ் தான் வந்து srikanth மேல வழக்குகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மூன்று பிரிவின் கீழ் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள் வந்து srikanth பயன்படுத்தியதாகவும், அளவுக்கு அதிகமான போதைப் பொருட்களை வந்து அதாவது கொக்கைன் வந்து அவருடைய வீட்டில வைத்திருக்கிறதாகவும், குற்றவாளி என நியமிக்கப்பட்டதாகவும் வந்து இந்த மூன்று பிரிவின் கீழ் வந்து srikanth மேல வழக்குகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம srikanth வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், அவருடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை, அவருடைய மகனை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காகவும் நீதிமன்றத்துல வந்து srikanth வந்து ஜாமீன் கேட்டிருக்காங்க. இந்த செய்திகளும் வந்து வெளியே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல நடிகர் கிருஷ்ணாவுக்கும் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இன்னும் எந்தெந்த நடிகர்கள் இல்லை எந்தெந்த செலிபிரிட்டிஸ் வந்து இந்த போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல சிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.